மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நான் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு நல்லாட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேரு நண்பர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்துக்கு கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறபோது போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படி செய்கின்ற போது அதற்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் நிற்க முடியும் ஏனென்றால் தேர்தல் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் காலத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன் நின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்க கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தருடைய அம்மா புரட்சித்தருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது ஆகிய அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் விரைந்து அதை செய்யப்பட வேண்டும் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யாரார் இந்த மனையிலே இருக்கிறாரோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் அது மட்டுமல்ல இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு நலன் நாட்டு மக்கள் நலன்காக்க தொண்டர் நலன்காக்க புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி வளர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன் நன்றி வணக்கம்